அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். வைகுண்ட ஏகாதசி கருட சேவை அழைப்பு பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஆறாம் நாள் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் முத்தியால்பேட்டையில் நின்று அருள்பாவித்து வரும் ஸ்ரீ பத்மாவதி தாயார் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் அதிகாலை கருட வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற உள்ளது மற்றும் மாலை அனுமந்த வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற உள்ளது. அது சமயம் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவன் அருளை பெற கோவில் நிர்வாகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். வணக்கம்.